சட்டமன்ற தொகுதியில் இன்று காலையில் இருந்து பெரும் திரளாக பெரும் ஆர்வத்தோடு நம்முடைய தாய்மார்கள் சகோதரிகள் அன்பு மலையை வேண்டும் என்று நம்முடைய மாவட்ட தலைவர் அருமை சகோதரர் ஆனந்த நையாசாமி அவர்கள் மேற்பட்ட பொங்கல் பாணிகளில் பொங்கல் நடந்து கொண்டிருக்கிறது பொங்கிக் கொண்டிருக்கிறது பொங்கலே பொங்கல் என்று சூரிய பகவானை பார்த்து பஞ்சபூரங்களை பார்த்து எல்லா வளமும் எல்லா குடும்பத்திற்கும் என்கின்ற அற்புதமான சமத்துவ பொங்கல் எல்லா மக்களையும் ஒருங்கிணைத்து குடும்பமாக இந்த பொங்கல் விழாவை கொண்டாட வேண்டும் என்று தென்காசி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி அவர்கள் இணைத்து இதை சாத்தியமாக்கிக் கொண்டிருக்கிறார்கள் நம்முடைய மாநில தலைவர் பாசத்துக்குரிய என்னுடைய அருமை சகோதரர் அண்ணன் மெயினார் நாகேந்திரன் அவர்கள் நானும் ஒருவரும் இன்று டெல்லி பயணம் செய்ய வேண்டி இருந்தது அன்னை முன்னாடி விமானத்தில் போறாங்க நான் இந்த நிகழ்ச்சியை முடித்துவிட்டு பின்னாடியே வந்து விடுகின்றேன் என்று சொல்லிவிட்டு இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கின்றேன் அருமை சொந்தங்களே எப்பொழுதெல்லாம் இந்த மாவட்டத்திற்குள்ள காலை எடுத்து வைப்போமோ அப்பொழுதெல்லாம் என்னுடைய சொந்த கிராமத்தை பார்ப்பது போல அந்த மாவட்டத்தினுடைய மக்களை நான் பார்ப்பேன் கண்ணுக்கு எத்திய தூரம் வரை பசுமை யாரை பார்த்தாலும் கூட சிரிப்பிலே ஒரு நேர்மை அவர்கள் உடுத்திருக்கக்கூடிய ஆடையில ஒரு எளிமை பேசக்கூடிய வார்த்தையில ஒரு வயலாகி நான் ஏனைய தனக்கான என்பதை தாண்டி இந்த பெண்மைய பூமியில நேர்மை என்கின்ற வார்த்தை ஒரு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு புண்ணியமான பூமி சாதாரண பூமி இல்லைங்க அதனாலதான் பெரிய பெரிய மனிதர்களெல்லாம் இந்த பூமியில தங்களுடைய ஜென்மத்தை இங்கே எடுத்தார் ஐயா வெண்ணி அவர்களாக இருக்கட்டும் ஐயா கோலித்தேவர் அவர்களாக இருக்கட்டும் ஐயா ரண்டிகரன் அவர்களாக இருக்கட்டும் ஒரே சட்டமன்ற தொகுதியில் வாசுதேவன் மூன்று சுதந்திர போராட்ட தியாகிகள் பிறந்திருக்கின்றனர் என்றால் சரித்திரத்தில் நிறைப்படத்தில் ஒரு சட்டமன்ற தொகுதியில மூன்று நபர்கள் நான் எங்கும் கேள்விப்பட்டதில்லை படிப்பதில் பக்கத்தில் செங்கோட்டை கட்டி போயிட்டீங்கன்னா ஐயா வாஞ்சிநாதன் அவருடைய ஊர் அதுவும் பக்கத்தில் அதுவும் இந்த மாவட்டத்துக்குள்ள வந்திருக்கு சுப்பிரமணிய பாராஜி அவருடைய அழுத்தமான வருகை எல்லாம் எழுதி பெற்ற கூட இங்க நான் கடையும் பக்கத்தில் ஆண்டவனுடைய எண்ணம் நினைக்கிறாங்க இந்த மண்ணை பிறந்திருக்க வேண்டும் என்கின்ற ஆணை கூட இங்கே பிறந்திருக்கின்றார் அந்த பொண்ணிய பூமியில நீங்களும் பிறந்திருக்கின்றீர்கள் அதையும் ஒரு பெரிய பாக்கியமாக நான் அந்த நேரத்தில் பார்க்கிறேன் அருமை சொந்தங்களே பொங்கல் விழாவை பொறுத்தவரை இனி கிராமத்துல மிக சீரும் சிறப்புமாக நான் எல்லோரும் கூட ஒரு ஒரு ஆண்டும் போதி பண்டிகை அன்னைக்கு பழைய பொருளெல்லாம் தூக்கி வீசி எரித்து உள்ளத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகளையும் கூட தூக்கி விட்டு உற்றார் உறவுகளோடு சின்ன சின்ன பிரச்சனை வயக்காட்டு பிரச்சனை வேலி பிரச்சனை சின்ன ஒரு மனஸ்தாபம் கல்யாணத்துக்கு பத்திரிகை கொடுக்கல காதுகத்துக்கு பத்திரிகை கொடுக்கல முறை செய்யல அப்படிங்கிற மனஸ்தாபம் இருந்தாலும் கூட அதை போகி பண்டிகையில விட்டுவிட்டு இந்த போகி பண்டிகை என்னன்னாங்க சின்ன சின்ன மனஸ்தாபம் எல்லாம் விட்டு ஒரு தாய்மார் கட்டி பிடிச்சு அண்ணா பையன் மூணு வருஷமா பேசல பொங்கல் வச்சுட்டு இருக்கிறாங்க தாய்மார் அவங்களுடைய பொண்ணு கூட இருக்கிறாங்க பேரன் கூட இருக்கிறாங்க பிப்ரவரி ஒன்னாம் தேதி ஃபங்க்ஷன் வச்சிருக்கிறோம் முரசு செய்யணும் பையன் நான் பார்க்கல மூணு வருஷம் ஆச்சு நான் கட்டி பிடிச்ச அழுதான் அதனால் நீங்கள் சென்னையில் பையன் இருக்கிறான் கொஞ்சம் பேசி ஊருக்கு அனுப்பிச்சி வைங்க நான் தாய்மாரு உறுதி கொடுத்து விட்டு வந்தேன் அம்மா நீங்கள் எனக்கு அந்த நம்பர் மட்டும் கொடுங்க நான் பேசி வீட்டுக்கு வர சொல்லி சாப்பிட வச்சு நான் சமாதானப்படுத்தி நான் திரும்ப தென்காசிக்கு அனுப்பி வைக்கின்றேன் என்று சொன்னேன் அந்த ஆனந்த நையாசாமி அவர்களும் பொறுப்பேற்று நான் நம்பரை வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறான் இது போன்ற சின்ன சின்ன விஷயங்கள் இருந்தால் போவி பண்டிகை அன்னைக்கு விட்டுறணும் நம்மை அவர்கள் தவறாக பேசியிருக்கிறாங்க நம்ம நம்மை இழிவுபடுத்தியிருக்கின்றார்கள் என்றாலும் கூட நம்முடைய பெரிய மனித மன்னிப்பது என்பது ஒரு மனிதனுக்கு பிடித்திருக்கக்கூடிய ஒரு பெரிய குணமாக எப்பொழுதும் நான் பார்த்தேன் அதை போதை பண்டிகையில விட்டுருவோம் போதை பண்டிகை பொறுத்தவரை இன்னைக்கு போகி பண்டிகை இன்னைக்கு நாளைக்கு போகி பண்டிகை தை ஒன்று பதினைந்தாம் தேதி பொங்கல் அன்னை எல்லோரையும் வரவழைத்து வீட்டில் இருக்கக்கூடிய நம்முடைய திருமணமாக இருந்தால் மருமகளுக்கு அந்த அந்த விஷயத்தை கொடுப்போம் அவர்களுக்கு அந்த பெருமையை கொடுப்போம் தாய்மார்களுக்கு அந்த பெருமையை கொடுப்போம் சின்ன பேசி இருந்தால் அந்த பெருமையை கொடுத்து பொங்கல் பானை எடுத்து பொங்கல் வைத்து எல்லோரையும் வரவழைத்து அந்த பொங்கல் எப்படி பொங்குதுன்னு ஆர்வமாக பார்த்து கொண்டிருப்போம் சூரிய பகவானுடைய சாட்சியாக பஞ்சபூதங்கள் எல்லாம் சாட்சிக்கு துணைக்கு அழைத்து அந்த பொங்கல் விழா எனக்கு மிகவும் மிகவும் பிடித்த பொங்கல் விழா அடுத்த நாள் வரக்கூடிய மாட்டு பொங்கல் நம்முடைய ஐந்தறிவு ஜீவன்களாக இருக்கக்கூடிய நம்முடைய மாடு நம்முடைய ஆடு காலையில் எந்திரிச்சு எல்லாத்தையும் குளிப்பாட்டி மாட்டுடைய கொம்புக்கு பெயிண்ட் எல்லாம் அடிச்சு அந்த மாட்டை மிகச் சிறப்பாக அதுக்கு நாம சிந்தாரிச்சு வீட்டில் இருக்கிற ஒரு மனிதனை போல அந்த மாட்டுக்கு அவ்வளவு அற்புதமா பார்த்து அன்னைக்கு ஜல்லிக்கட்டு போட்டியில் இருந்து மாட்டு பொங்கலை வைத்து அந்த ஐந்தறிவு ஜீவனுக்கு எல்லாம் ஒரு பெரிய மரியாதை இதெல்லாம் கண் முன்னால் தொடர்ந்து நாம் செய்துன்ற காரணத்தினால கண் முன்னால் நிக்கிறது இன்னைக்கு வாசுதேவன் போன்ற ஒரு கிராமப்புறத்துக்கு வரும் பொழுது அது அப்படியே பார்ப்பது போல இருக்கிறது இது எதுவும் ஒரு ஆயிரம் பேர் சென்று பொங்கல் வைச்சாங்கன்னு தெரியலீங்க ஆயிரம் குடும்பங்கள் ஆயிரம் இடத்துல ஒன்றாக பொங்கல் வைத்திருப்பதாகத்தான் நான் பார்க்கின்றேன் அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு கிராமிய சூழ்நிலைய ஒரு குடும்பமாக இருக்கக்கூடிய அந்த விழாவை கண் முன்னால் நிகழ்ச்சி அருமை சொந்தங்களே இந்த மண்ணை பட்டு இன்னொன்னு சொல்லும் இன்னைக்கு மேடையில் இருக்கக்கூடிய தலைவருடைய பேரை எல்லாம் சொல்ல வேண்டிய நேரம் எனக்கு வந்துருச்சு நம்முடைய தென்னிந்திய பார்வர்ட் பிளாக்கினுடைய தலைவர் அண்ணன் திருமாறன் அவர்கள் இருக்கின்றார்கள் இந்த மாவட்டத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அமெரிக்காவில் தான் பணி செய்த வேலையை விட்டுவிட்டு என்னை முதன் முதலாக சந்திக்க வரும் பொழுது நான் சொன்னேன் சகோதரே அரசியல் என்பது புழுதிக்காடு அரசியல் என்பது மத்த ஊர் மாதிரி நாகரிகமால இருக்காது இங்கே சட்டை கிளியும் ரத்தம் வரும் அவமானங்களை சந்திக்கணும் அதையெல்லாம் தாண்டி நின்றால் மட்டும்தான் மக்களுக்கு நம்மால் ஒரு சின்ன திரும்ப கிள்ளி போட முடியும் அதையெல்லாம் தாண்டி வருவதற்கு தயாரா இருந்தா நீங்க அமெரிக்காவில் வேலையை விட்டுட்டு வாங்க அதே போல நான் அமெரிக்கா சென்றிருந்த பொழுது சியாட்டில் மாநகரத்துல ஒரு ரோட்டோரத்தில் ஒரு கடையில நின்று கொண்டிருந்தேன் அப்ப ஆனந்த நையாசாமி அவர்களும் அவருடைய துணைவியாரும் வந்து சியாட்டில் என்னை பார்த்தார் அப்ப துணியாருக்கு சொன்ன நல்லா யோசிச்சுக்கலாமா ஒரு பெரிய வேலையை விட்டுட்டு வர்றீங்க ஊருக்கு வர்றீங்க புரிதி காட்டுக்குள்ள வர்றீங்க இது அவ்வளவு எழுதி கிடையாது யோசிச்சு வாங்க அப்படி அதையெல்லாம் யோசித்து விட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு இந்த மண்ணிலே அரசியல் செய்ய வேண்டும் என்று மேடையில் இருக்கக்கூடிய நம்முடைய மூத்த தலைவர்களை வழிகாட்டிகளாக எடுத்துக்கொண்டு பாரதிய ஜனதா கட்சி தென்காசியில எல்லா தலைவரும் ஒரு ஒரு படி வளர்த்து வளர்த்து கட்சியை கொண்டு வந்து அவர்களோடு வளர்ச்சிக்கு துணையாக இருப்பேன் என்று சொல்லி உழுவி காட்டிலே உங்களோடு அருமை சகோதரர் ஆனந்தன் ஐயாசாமி அவர்களே இந்த மாவட்டத்தினுடைய தலைவர் அதே போல மேடையின் மீது இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய அருமை மிகுந்த ஆற்றல் மிகுந்த மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர்கள் பாலகுருநாதன் அவர்கள் அருள் செல்வன் அவர்கள் பால சீனிவாசன் அவர்கள் மாவட்டத்தினுடைய பொருளாளர் அண்ணன் மாரியப்பன் அவர்கள் வழிநடத்திக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மூத்த தலைவர்கள் கட்சி இந்த அளவுக்கு தென்காசியில் இருக்குன்னா இந்த மேடையில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் கட்டி காத்து ரத்தம் சிந்தி வியர்வை சிந்தி இந்த கட்சியை கொண்டு வந்து நிறுத்திருக்கிறாங்க அண்ணன் தயாளன் அவர்கள் அண்ணன் அன்புராஜ் அவர்கள் முன்னாள் மாவட்ட தலைவர் அண்ணன் பாண்டித்துறை அவர்கள் முன்னாள் மாவட்ட தலைவர் அண்ணன் ராமராஜ் அவர்கள் முன்னாள் மாவட்ட தலைவர் அண்ணன் ராஜேஷ் ராஜா அவர்கள் எல்லோருடைய பாதத்தை தொட்டு வணங்கி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் கட்சி இந்த அளவுக்கு உயிர்ப்போடு கொண்டு வந்து நிறுத்திவிட்டு அமைதியாக கட்சி சொல்லி இருக்கக்கூடிய வேலையை ஒரு தொண்டனாக செய்யக்கூடிய மனப்பக்குவத்தில் நன்றி தெரிவித்து மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர்கள் மாவட்டத்தினுடைய செயலாளர்கள் மாவட்டத்தினுடைய பொதுக்குழு உறுப்பினர்கள் அணிப்பிரிவு மாநில நிர்வாகிகள் மண்டல் தலைவர்கள் குறிப்பாக இந்த மண்டலுடைய தலைவர் மகாலிங்கம் அவர் உட்பட எல்லா மண்டல் தலைவர்கள் மண்டல் பார்வையாளர்கள் அணி பிரிவினுடைய மாவட்ட தலைவர்கள் நம்முடைய அழைப்பை ஏற்று சிறப்பு விருந்தராக வந்திருக்கக்கூடிய அருமைக்குரிய சாமஜி ஐயா வந்திருக்கிறாங்க அவர்களுக்கு என்னுடைய சிறப்பு வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் ஐயா அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன் எல்லா மேடையிலும் எங்கூட இருப்பாங்க நம்மளோட இருப்பாங்க ஐயாவுக்கும் தெரிவித்துக் கொள்கின்ற இந்த இன்னொரு பெருமைங்க ஐயா நானும் இருந்து வந்தனால அதை சொல்றேன் ஐயா சமீபத்தில் ஒரு படம் பார்த்து சாதி மதம் சமுதாயம் எல்லாம் தாண்டி மனித ஜாதி என்று வந்த பிறகு என்ன சாதிங்க ஒரே சாதி மனித சாதி தான் ஆனா கிராமப்புறத்துல நம்ம பிறந்துட்டோம்னா பல வேலைகளை உடைத்து தடைகளை தாண்டி தான் அந்த பையனோ பொண்ணும் மேல வர முடியும் அவங்க எந்த சமுதாயமாக இருந்தாலும் கூட தென்காசியிலிருந்து ஒரு ஒரு இளைஞரும் நிமிர்ந்து வெளியே வந்து சென்னையில டெல்லியில நிமிர்ந்து நிற்கும் பொழுது மிகப்பெரிய பெருமை எனக்கு வரும் ஒரு புழுதி காட்டுல ஒரு விவசாய பூமியில அப்பா அம்மா ஆடு வளர்த்து மாடு வளர்த்தி கூலி வேலை செய்து படிக்க வச்சிருப்பான் அதுல அரசு பள்ளியில தட்டு தடுமாறி எங்கேயோ விழுந்து எந்திரிச்சு படிச்சு ஒரு கல்லூரியில படிச்சு அந்த நெஞ்சை முடுக்கி கொண்டு ஒரு வெளியும் தென்காசிட்டு வரும்பொழுது அதை பார்க்கும் பொழுது நான் ஆனந்தப்படுவேன் எப்படிப்பட்ட யாரால் மாற்ற முடியுமோ கிராமத்திலிருந்து வரக்கூடிய இளைஞர்களும் இளைஞர்களும் இந்த உலகத்தை மாற்றுவான் காரணம் அவங்க அந்த புழுவி காட்டிலிருந்து எல்லார்த்தையும் பார்த்துட்டு மேல வந்தவன் தென்காசி மாவட்டத்தில் அப்படிப்பட்ட இளைஞர்கள் இளைஞர்கள் எல்லோரும் எல்லா சமுதாயத்திலிருந்தும் பல தடைகளை உடைத்து கிராமம் என்கின்ற தடையெல்லாம் உடைத்து இன்னைக்கு பெரிய ஆதிக்க சக்தி மனிதர்களாக வருகிறார் இது ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் ஐயா ஸ்ரீதர் வேம்புவர்கள் போன்றவர்கள் கலிபோர்னியா மாநிலத்தில் மாகாணத்துல ஒரு பெரிய இடத்துல வாழக்கூடியவர்கள் எதுவும் வேண்டாம் என்று சொல்லி தென்காசியில வாழ்றாங்க இன்னைக்கு பாதி நேரம் டெல்லிக்கு போனா டெல்லிக்காரங்களுக்கு தென்காசி தெரியுமோ தெரியாதோ இந்த ஸ்ரீதர் வேம்பு என் தோட்டம் எங்கன்னு சொல்லுங்க அட்ரஸ் நான் சொல்லுவேன் வேம்புவை பார்க்கணும்னா முதல்ல தென்காசியினுடைய புழுதி காட்டை பார்க்கணும் தென்காசியினுடைய புழுதி காட்ட பாத்தீங்கன்னா தோட்டத்திற்கு சென்று அவரை பார்க்கலாம் அந்த அளவுக்கு இன்னைக்கு தென்காசியினுடைய இந்திய அளவுல ஒரு ஒரு படியாக உயர்ந்து கொண்டிருக்கிறோம் எல்லா இடத்திலும் கூட பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மிக உன்னிப்பாக தென்காசியை பார்த்துக்கிட்டு இருக்கிறார் தென்காசியினுடைய வளர்ச்சி இன்னைக்கு தென்காசியினுடைய ஆற்றல் தென்காசியில் இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய திறன் அன்பு சொல்றதுங்களே எனக்கு பெரிய நம்பிக்கை இருக்குது இந்த தை திருநாளாம் இந்த பொங்கல் திருநாள் அன்னைக்கு நான் சொல்லக்கூடிய வார்த்தை சத்திய வார்த்தை என்ன நாங்க தென்காசியில நல்ல மனிதர்களை நீங்க ஆட்சி பொறுப்புல கொண்டு வந்து உட்கார உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்களாக உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களாக துழுவி காட்டை பார்த்தவர்களை உட்கார வைக்கிற அவர்களை பொறுத்தவரை அந்த பொறுப்பு என்பது இன்னொரு தம்பி கை கொடுத்து அந்த தம்பியை மேல தூக்குறதுக்கு தான் அவங்களுக்கு அந்த பொறுப்பு இன்னொரு தங்கச்சி கை கொடுத்து அந்த தங்கச்சியை மேல தூக்கி விடுறதுக்கு தான் அந்த பொறுப்பு அது போல் ஒரு ஒரு தம்பியும் ஒரு ஒரு தங்கச்சியும் தென்காசியில கையை பிடித்து பிடித்து கிராமத்துல இருந்து தூக்கி விடும் இந்த நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் யோசனை செய்து நல்ல மனிதர்களுக்கு வாய்ப்பளித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் குறிப்பாக தேசியவாத சிந்தனை இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு மண்ணை சார்ந்தவர்களுக்கு உறுதி காட்டை பார்த்தவர்களுக்கு நீங்கள் அந்த வாய்ப்பை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அதே நேரத்தில் அருமை சொந்தங்களே இன்னைக்கு நம்முடைய வாசுதேவ நல்லூரை பொறுத்தவரை நான் ஏற்கனவே சொன்னது போல சாதாரண ஒரு ஊர் கிடையாது ஆணும் பெண்ணும் சமம் என்று சொல்லக்கூடிய தினமும் பிரதிபலிக்கக்கூடிய அர்த்தநாதீஸ்வரருடைய வடிவமாக இருக்கக்கூடிய கடவுள் இருக்கக்கூடிய ஊர் பராக்கிரம பாண்டியன் அவர்கள் பதினான்காம் நூற்றாண்டுல விரிவுபடுத்தி கட்டப்பட்ட கோவில் இருக்கக்கூடிய ஊர் பண்டைய காலத்திலிருந்து ரவிவர்மன் அவருடைய மகளிருடைய நோயை குணமாக்கிய சக்தி வாய்ந்த கடவுள் அர்த்தநாதீஸ்வரர் நம்பக்கூடிய பகுதி இருக்கக்கூடிய ஊர் புளியங்குடி எலுமிச்சுக்கு பரிசார் குயிர் என்று சொன்னீர்கள் சேர்ந்து புளியங்குடிக்கு வாங்கி கொடுத்திருக்கிறோம் சமீபத்தில் என்னுடைய தோட்டத்துல அம்மா சொன்னாங்க கொஞ்சம் மரம் வைக்க வேண்டும் என்று சொன்னும் பொழுது புளியங்குடியினுடைய முன்னூறு எலுமிச்ச கொண்டு போய் எங்களுடைய தோட்டத்துல புளியங்குடி எலுமிச்சை நட்டு வைத்திருக்கின்றோம் மரத்தை இங்கிருந்து கொண்டு போய் நட்டு வைத்திருக்கின்றோம் அதை எப்பொழுதெல்லாம் பார்க்கின்றோம் அப்பொழுதெல்லாம் உங்களை பார்ப்பதாக நான் நிச்சயமாக ஞாபகம் வைத்துக் கொள்வேன் அந்த அளவுக்கு இன்னைக்கு புளியங்குடியுடைய எலுமிச்சை பொலிஸாரு வந்த பிறகு ஏற்றுமதி உற்பத்தி திறன் அடுத்த கட்டம் வைக்கிறது இன்னும் பெரிய பெரிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும் என்கின்ற மூலம் நம்பிக்கிறேன் அதே நேரத்தில் சில பல ஆண்டுகளுக்கு முன்பே இந்த வாசல் வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதி இந்த ஒரு பகுதியை மட்டும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா விவசாய நிலம் என்பது இந்த ஒரு பகுதியில மட்டுமே ஒரு லட்சம் ஏக்கர் விவசாய நிலம் இருந்துச்சு ஒரு லட்சம் ஏக்கர் இந்த வாசுதேவநல்லூர்ல மட்டுமே ஆனா இன்னைக்கு கேட்டீங்கன்னா ஒரு லட்சம் ஏக்கர் இல்லை காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா செம்பதுவள்ளி அணை அதனுடைய தண்ணி முழுமையாக எப்ப உங்க பகுதிக்கு பயன்பாட்டுக்கு வரலையோ விவசாய நிலமும் கூட குறைய ஆரம்பித்திருக்கிறது நமக்கு தெரியும் இந்த செம்பகவல்லி அணையை பொறுத்தவரை ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி மூன்றில் இருந்து இருக்கக்கூடிய அணை இந்த பகுதியினுடைய சிவகிரி ஜமீனும் திருவாங்கூர் சமஸ்தானமும் ஒப்பந்தம் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி மூணுல போட்டு ஒரு பகுதி தண்ணி முல்லை பெரியார் அணைக்கும் ஒரு பகுதி தண்ணி வாசுதேவ் நல்லூருக்கும் வர வேண்டும் என்று தலைமையர் காமராஜர் ஐயா இருக்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டுல அணையில பிரச்சனை வந்த பொழுது சரி பண்ணார் அதன் பிறகு புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ஐயா இருக்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டுல பிரச்சனை வந்த பொழுது அந்த செலவுக்கு பணத்தையும் இங்கிருந்து ஆனா கம்யூனிஸ்ட் ஆட்சி இன்னைக்கு நைசா அந்த வேலையும் செய்ய மாட்டோம் இந்த அணை பழுதாகி விட்டதனால தண்ணீர் கொடுக்க மாட்டோம் என்று சொல்லி இருக்கிறார் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் வாக்குறுதி எண்பத்தி நான்குல நாங்கள் ஆட்சிக்கு வந்த சென்ற கோழி அணையை சரி செய்து புனரமைத்து தண்ணீர் வார்த்தியை கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள் ஒரு திரும்ப கூட கிள்ளி போல் நம்முடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஐந்து முறை ஐந்து முறை கேரளாவுக்கு போயிருக்கின்றார் பினராயி விஜயன் அவர்களை சந்தித்திருக்கின்றார் ஐந்து முறையும் கூட செம்பவொள்ளி அணையை